சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழி நடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். நமது ஞான சிந்தனையில் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற நூல் சொக்கநாத வெண்பா என்ற அற்புதமான ஒரு நூல். அதாவது சைவ உலகத்துல நாம மறக்க முடியாத மூன்று பேர் அப்படின்னா ஞான சம்பந்தர் என்ற பெயர் தாங்கிய மூன்று பேர். பலர் இருக்கின்றார்கள், ஆனால் ஞான சம்பந்தர் என்ற பெயர் தாங்கிய மூன்று பேரை நாம சைவர்களா இருக்கக்கூடிய நாம கண்டிப்பா மறக்க முடியாது, மறக்க கூடாது. சைவத்தின் இருண்ட காலம் என்று சொல்லப்படுகின்ற காலகட்டத்துல தமிழையும் சைவத்தையும் நிலைநிறுத்துவதற்காக சீர்காழி என்ற திருத்தலத்தில் அவதாரம் செய்த சமயக்குறவர்களில் அஹ் சமயக்குறவர்கள் நால்வரில் முதலாமவராக இருக்கக்கூடிய காழிப்பிள்ளையார், அதாவது திருஞான சம்பந்த சுவாமிகள் நமக்கு முதல் மூன்று திருமுறைகளை கொடுத்து தமிழையும் சைவத்தையும் மீட்டுருவாக்கம் செய்தார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்றும் அவருடைய பதிகங்களை எடுத்து நாம படிக்கும் போது என்ன கேட்கிறோமோ அதை நடத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை நிறைந்த பதிகங்களாக நாம் அதை பார்க்க முடிகின்றது. அடுத்ததாக இலக்கணம் என்று சொல்லப்படுகின்ற சாத்திர நூல்கள். சந்தான குரவர்கள் நால்வர்ல மூன்றாமவத மூன்றாமவராக இருக்கக்கூடிய நம்ம மறைஞான சம்பந்தர். நேரடியாக அவர் நூல் எதுவும் செய்ததாக நமக்கு தெரியல, அதுல நிறைய முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கு, நாம் அதுக்குள்ளால போக வேண்டாம். ஆனா நமக்கு நேரடியா அவருடைய நூல்கள்னு எதுவுமே கிடைக்கல. ஆனா இவர் உபதேசம் செய்து இவருடைய மாணாக்கராக இருந்த இருக்கக்கூடிய உமாபதி சிவனார் எட்டு நூல்கள் சாத்திர அஹ் சாத்திர நூல்கள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அட்டாங்க அஹ் அதாவது ஆஹ் சாத்திர நூல்கள்ல வந்து எட்டு நூல்கள் நமக்கு கொடுத்து ஆஹ் அட்டாங்கமாக நமக்கு அதை கொடுத்து அருள் செய்த செய்திருக்கிற பக் பாங்கினை நாம பார்க்க முடிகின்றது. எப்படி புரிய வச்சா புரியும் அப்படின்றது தெரிய ஒரு ஒரு குழப்பத்துல நாம இருக்கிறோம். ஆனா அவர்கள் அப்படி இல்லை. அது வந்து அந்த எட்டு நூல்களோட அமைப்பை பார்த்தாலே நமக்கு தெரியும். யாருக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி அவர்களுக்காக அந்த நூல் இயற்றி இருக்கின்றார்கள். ஏன்னா சாத்திரம்னு பாத்தீங்கன்னா எல்லாம் அதே கருத்து தான், ஆனா சொன்ன விதம்னு பார்த்தோம்னு வைங்களேன், போற்றி பகருடை என்று சொல்லி தோத்திர வடிவுல ஒரு நூல் செய்து கொடுத்திரு, சாத்திரத்துல தோத்திரமா கொடுத்திருக்கிறாங்க. நெஞ்சு விடு தோது என்று சிற்றிலக்கிய வகையில ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. வினா வெண்பா என்று கேள்விகளாக கேட்டு ஒண்ணு கொடுத்திருக்கிறாங்க. வினா விடையாக வந்திருக்கின்றது. அதே மாதிரி நீங்க எப்படி உங்களுக்கு அது ஒவ்வொரு உயிருக்கும் எப்படி புரிய வேண்டுமோ அந்த அமைப்புல நமக்கு எட்டு சாத் சாத்திர நூல்களை நமக்கு கொடுத்து அருள் செய்திருக்கின்றார் உமாபதி சிவனார். அவருடைய குருநாதர் மறைஞான சம்பந்தர்.
இவர்கள் இருவரும் ஒருவர் வந்து இலக்கியத்தை கொடுத்தார்கள், இன்னொருவர் இலக்கணத்தை கொடுத்தார். அனுபவத்தையும் நமக்கு கொடுப்பதற்கு வேண்டும் இல்லையா? ஏன்னா அது ரெண்டுத்திலயும் அனுபவம் இருந்தாலும் நம்மளால அதை உணர முடியல. அதனால பெருமான் என்ன பண்றாரு, அனுபவத்தையும் இந்த உயிர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற பெரும் கருணை காரணமாக நமக்கு அஹ் தருமை ஆதீனத்தின் ஸ்தாபகராக குருஞான சம்பந்தர் என்ற பெயர் தாங்கிய நமக்கு முதல் குருநாதராக இவரை அருள் அனுப்பி அருள் செய்து அவர் மூலமாக நமக்கு கிடைக்க பெற்ற நூல்தான் இந்த சொக்கநாத வெண்பா என்று சொல்லப்படுவது. இந்த ஆஹ் நூல் உடைய அமைப்பை பார்ப்பதற்கு முன்னாட நாம ஆஹ் குருநாதரை பத்தின கொஞ்சம் ஒரு சில கருத்துக்களை நாம பார்த்திடலாம். இவருடைய தந்தையாருடைய பெயர் சுப்பிரமணிய பிள்ளை, தாயாருடைய பெயர் மீனாட்சி அம்மை. இவர்களுக்கு ஆஹ் சொக்கநாத பெருமானும் மீனாட்சி தாயாரும் தான் குலதெய்வமாக இருந்திருக்கின்றார்கள். இவர் பிறந்த இடம் தென்பாண்டி நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர். இவருடைய காலம் பதினாறாம் நூற்றாண்டு என்று நம்பப்படுகின்றது. இவருக்கு ஏன் திரு ஞான சம்பந்தர் என்ற பெயர் வைத்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, திருஞான சம்பந்த சுவாமிகள் மாதிரி சைவத்தை தழைத்து நிறுத்தவும் அதே நேரத்துல ஆஹ் நிறைய உயிர்களுக்கு வந்து பக்குவ நிலையை அருளி செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசை காரணமாக தனது மகனாருக்கு திருமகனாருக்கு அதே பெயரை வைத்து திருஞான சம்பந்தர் போல வர வேண்டும் என்று அவர்கள் பெற்றோர்கள் ஆஹ் ஒரு ஆசைப்பட்ட காரணத்தினால இவருக்கும் ஞான சம்பந்தர் என்ற பெயர் வைக்கின்றார்கள். நாம ஏற்கனவே பார்த்தா மாதிரி இவர்களுடைய குலதெய்வம் மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சொக்கநாதர். ஐந்து வயது இருக்கும் போது இந்த குழந்தைக்கு சொக்கநாத வெண்பா சொக்கநாதரை பார்த்து வரலாம் என்று சொல்லி ஆஹ் குலதெய்வத்தை பார்ப்பதற்காக தாய் தந்தைய தந்தை மற்றும் குழந்தை மூணு பேருமா போறாங்க. பார்த்து தரிசனம் எல்லாம் முடிஞ்சாச்சு, பெற்றோர்கள் திரும்பி போகலாம் அப்படின்னு சொல்லும் போது இந்த குழந்தை வந்து உடலுக்கு பெற்றோர்களாக இருக்கக்கூடிய இவர்கள் இருவரையும் வழி அனுப்பி வைக்கின்றது. ஏன்னா ஆன்ம ஆன்மாவிற்கு தாய் தந்தையராக இருக்கக்கூடிய சொக்கநாட்சி மீனா சொக்கநாதர் மீனாட்சியை பார்த்த பிறகு யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு பக்குவ நிலை. என் உடலுக்கு தாய் தந்தையர் நீங்க போயிட்டு வாங்க, என்னுடைய ஆன்மாவுக்கு தாய் தந்தையராக இருக்கக்கூடிய இவர்களோடு நான் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிடுகின்றார். அந்த பெற்றோருக்கும் யோசிச்சு பாருங்க, நாமெல்லாம் தான் அப்படி விட்டுருப்போமா நம்ம பிள்ளைங்களை அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஆனா பக்குவப்பட்ட உயிர்கள் என்று நமக்கு இதுலயே நன்றாக தெரிகின்றது. சரின்னு இங்கே விட்டுட்டு பெற்றோர்கள் கிளம்பிடுறாங்க. இந்த குழந்தை தினம் பாக்குது, காலையில வந்து பொற்றாமரை குளத்துல நீராடி நிறைய பேர் சிவபூசை செய்வதை பார்க்கின்றது. தனக்கும் சிவபூசை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசை வருகின்றது. ஒரு உயிருக்கு முக்கியமா வர வேண்டியது சிவபூசை செய்ய வேண்டிய தகுதி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஆசைப்படுவது. ஆசைப்படுவது மட்டும்தான் நம்ம வேலை. அதை நிறைவேற்றி வைக்க வேண்டியது பெருமானுடைய வேலை. இந்த குழந்தை ஆசைப்பட்ட அடுத்த நாள் உடனே அன்னைக்கு ராத்திரியே பெருமான் சொல்றாரு, பரவாயில்ல, நாளை காலையில நீ பொற்றாமரை குளத்துல மூழ்கி எழுந்தினா ஈசான மூலையில வந்து உனக்காக ஒரு பெட்டகத்தில் யாம் இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானே நேரடியாக வந்து சொல்கின்றார். அப்படின்னா நாமெல்லாம் சும்மா இருந்திருப்போமா? இந்நேரம் பேஸ்புக்கு ட்விட்டர்னு பறந்திருக்காது செய்தி, ஒண்ணும் கிடையாது. ஏதாவது ஒரு சின்ன அனுபவம் கிடைச்சாலும் எந்த அளவுக்கு அதை வந்து நம்ம படோடவமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இவரை பாருங்க, ராத்திரியெல்லாம் தூங்காம முழிச்சிருந்து காலையில எந்திரிச்சு போய் அந்த பொற்றாமரை குளத்துல மூழ்கி எழுந்திருக்கும் போது கையில் சொக்கநாதர் தானாக வருகின்றார். தானாக வந்தான் தன்னையே தந்தான் என்று உந்திபர என்ற ஒரு நூல்ல வரும். அது அப்படியே பெருமானுக்கு வந்து இங்க நமக்கு வந்து வாழ்ந்து காட்டி இருக்கின்றார்கள். கையில பெட்டகத்தை கொடுத்தாச்சு. திறந்து பார்த்தாக்க சொக்கநாதர் அற்புதமாக அமர்ந்திருக்கின்றார். இப்ப இந்த குழந்தைக்கு ஒரு சந்தேகம், ஒரு குருநாதர் கிட்ட இருந்து உபதேசம் பெறாமல் சிவபூசை செய்யக்கூடாதே. திருப்பி சாமி கிட்ட போறாரு. சாமி எனக்கு குருநாதர் வேண்டுமே அப்படின்னுட்டு. யோசிச்சு பாருங்க, இந்த லிங்கத்தை கொடுத்தது பெருமான். அப்படி இருந்தா நாமெல்லாம் வந்து என்னத்துக்கு குருநாதர்னு ஒரு கேள்வி இன்னைக்கே உட்காந்து கேட்டுட்டு இருக்கிறோம், அது வேற விஷயம். குருநாதர் என்னத்துக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வரல. ஒரு குருநாதர் மூலமா தீக்கை பெற்றுத்தான் சிவபூசை செய்ய வேண்டும் என்ற பக்குவ நிலை இந்த குழந்தைக்கு இருந்த காரணத்தினால எனக்கு ஒரு குருநாதர் வேண்டும் என்று நேரடியாக போய் பெருமானிடம் கேட்கின்றது இந்த குழந்தை. நாம இன்னைக்கு கேட்கிறோம், இவர் எனக்கு குருநாதரா வர்றதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறோம். அந்த கேள்வியை எத்தனை பெரிய பாவம் என்பதை நாம் உணர்வது கிடையாது. ஒரு மனிதர் தானே, இவரு நமக்கு தீக்கை கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறோம். அது நம்மளுடைய பக்குவம் இன்மையைத்தான் காட்டி நிற்கின்றது. பக்குவப்பட்ட உயிர்களுக்கு தெரியும் பெருமான் ஏன் என்ன வடிவத்துல வேணாலும் வருவாரு, நமக்கு எப்படி வேண்டுமானாலும் உபதேசம் செய்வாரு என்பதை. இந்த குழந்தைக்கு அந்த பக்குவம் இருந்ததுனால பெருமான் சொல்றாரு, சரி நீ நாளை காலையில கிளம்பி சோமவாரத்துல கமலையில இருக்கக்கூடிய ஞானப்பிரகாசர் என்ற ஒரு ஆசிரியர் இருக்கிறாரு, அவரிடம் சென்று உன்னுடைய குருநாதராக வணங்கி அவரிடம் தீக்கை பெற்று அவருக்கு பணிவிடை செய்து உன்னுடைய ஆன்ம முன்னேற்றத்திற்கு நீ வழியை பார் என்று அனுப்பிடுறாரு. அதே நேரம் கவரை ஞானப்பிரகாசருடைய கனவுலையும் பெருமான் சென்று இப்படி சோமவாரத்தில் ஒரு சிஷ்ய சீடர் வருவாரு, அவருக்கு நீங்க வந்து ஆஹ் தீக்கை செய்து வைக்கணும் அப்படிங்கிற குறிப்பையும் சொல்லிடுறாரு.
இவர், அதாவது குருஞான சம்பந்தர், தனது கையில் அந்த பெட்டகத்தை எடுத்துக்கொண்டு பல ஆலயங்களை தரிசனம் செய்து கொண்டு கமலை, அதாவது திரு ஆரூ திரு ஆரூர் என்று சொல்லப்படுகின்ற திருத்தலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆஹ் கமல ஞான பிரகாசரை பார்ப்பதற்காக செல்கின்றார். அவங்களுக்கு தெரிஞ்சிருது, என்ன சாமி அறிமுகப்படுத்தி வச்சுட்டார் இல்லையா ஏற்கனவே, அதனால யார் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. இவருக்கு உபதேசம் செய்து இவர் வந்து அங்க ஆஹ் குருநாதருக்கு பணிவிடை செய்து வருகின்றார் நம்ம குருஞான சம்பந்தர். இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துலதான் ஆஹ் திடீர்னு ஒரு நாள் வந்து திருவாரூர்ல இருக்கக்கூடிய தா தியாகேச பெருமான தரிசனம் செய்துட்டு குருநாதர் வீட்டுக்கு செல்ல வேண்டும். தீப்பந்தம் பிடித்து வரக்கூடியவர் வந்து உற உறங்கி விடுகின்றார். பெருமானுடைய கருணை தான் அது, தூங்க வச்சிடுறாரு சாமி. அப்போ என்ன பண்றதுன்னு தெரியாத காரணத்தினால குருஞான சம்பந்தர் சொல்றாரு, நானே பிடித்து வருகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீப்பந்தத்தை ஏந்தி அவரே குருநாதருக்கு வெளி வெளிச்சம் காட்டு அந்த இதுல வர்றாங்க, நடந்து வர்றாங்க. குருநாதர் ஏதோ ஒரு எண்ணத்துல நில் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்குள்ள போயிடுறாரு. குருநாதர் கிட்ட இருந்து வந்தது நில் என்ற வார்த்தை தான், போ என்ற வார்த்தை வரல. அப்ப குருநாதருடைய பேச்சை மீறக்கூடாது இல்லையா? அதனால இவர் என்ன பண்றாரு, அங்கே நின்னுடுறாரு. இரவு முழுவதும் அங்கேயே நிற்கின்றார். பெருமானுடைய கருணை, அன்று நல்ல கனம் மழை பெய்கின்றது. ஆனால் இவர் மேல குருஞான சம்பந்தர் அங்க வெளியில நிக்கிறாரு. ஒரு சொட்டு தண்ணி இல்ல, அவர் கையில பிடித்திருக்கக்கூடிய தீப்பந்தமும் அணையவே இல்லை, அப்படியே நிற்கின்றார். காலையில குரு பத்தினி வெளியில் வருகின்றார்கள். வாசல் தெளித்து கோலம் போடுவதற்காக வெளியில் வர வர்ற நிலையில தான் இந்த அதிசயத்தை பார்க்கின்றார். பார்த்து கணவரை எழுப்பி இப்படி அஹ் குருஞான சம்பந்தர் இங்க நிற்கின்றார் என்ற அந்த அந்த குறிப்பை சொன்ன உடனே குருநாதருக்கு தெரிஞ்சிருது நமது சீடர் என்ன ப எப்படிப்பட்ட ஒரு பரிபக்குவ நிலையில இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அப்போது அவர் சொல்கின்றார், சரி இனிமேல நீ இங்க இருக்கக்கூடாது, தர்மபுரம் சென்று அங்கே ஒரு மடம் அமைத்து பக்குவப்பட்ட உயிர்களுக்கு தீக்கை வழங்கி அடுத்த நிலைப்பாட்டுக்கு செல்வதற்கு நீ உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. குருநாதருடைய பேச்ச தட்ட விருப்பம் இல்லை, ஆனா அதே நேரத்துல குருநாதரை பிரியறதுக்கும் மனம் இல்லை. அப்போ கதறாரு, ஒரு குழந்தை ஒரு ஆஹ் தாயை பார்த்த ஒரு குழந்தை போல கதறுகின்றார். அப்போ குருநாதர் சொல்றாரு, சரி கவலைப்படாத, வியாழன் வியாழன் வந்து நீ என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இதுல என்னன்னா, தருமபுரத்துல இருந்து வியாழந்தோறும், இப்ப உள்ள மாதிரி கார்லாம் இப்ப கிடையாது இல்லையா, மாட்டு வண்டி நடந்து இப்படித்தான் வர வேண்டும். ஒவ்வொரு வியாழன் அன்றும் வந்து திருவாரூர்ல இருக்கக்கூடிய குருநாதரை தரிசனம் செய்து கொண்டு சென்றிருக்கின்றார் என்பது நாம வரலாற்று குறிப்புகள் மூலமா பார்க்க முடிகின்றது. ஒரு குரு பக்தி எப்படி இருக்க வேண்டும், ஒரு சீடன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக இரண்டு பேரும் நமக்கு வாழ்ந்து காட்டினார்கள் என்றால் அது மிகையாகாது. தீக்கை கொடுத்த குருநாதரை நாம் எப் எப்பெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்குதோ போய் அவர்களை பார்த்து தரிசித்து விட்டு வர வேண்டும் என்பது நமக்கு ஆன்றோர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு கருத்து. வெளிநாட்டுல இருக்கிறோம் அப்படின்னா எப்போல்லாம் நமக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த நேரத்துல போய் கண்டிப்பாக குருநாதரை சந்தித்து வர வேண்டும். அது வந்து நமக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு குறிப்பு. அதைத்தான் நாம் இங்கே பார்க்கின்றோம். சரி, இப்ப இவர் நேரா வந்து ஆஹ் சொக்கநாதரை கையில வச்சிருக்கிறாரு இல்லையா, அவருக்கு பூசை செய்து இங்க ஒரு மடம் அமைத்து, தருமபுரத்தில் ஒரு ம மடம் அமைத்து அங்கே வரக்கூடிய சீடர்களுக்கு உபதேசம் செய்து இப்படி தனது சிவ ஆஹ் தொண்டை ஆற்றி வருகின்றார் குருஞான சம்பந்தர். அந்த நேரத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தினமும் காலையில பூசை செய்யும் போது இவருக்கு வந்து ஒரு ஒரு ஆஹ் அந்த பெருமான் மேல் உள்ள அந்த அனுபவம் இல்லையா, அந்த அனுபவம் காரணமாக பாடல்கள் பாடுவார். அந்த பாடல்களுடைய தொகுப்பு தான் நமக்கு பண்டார சாத்திரமாக எட்டு நூல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அட்டாங்கமாக எட்டு நூல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த எட்டு நூல்களும் அனுபவ பொழிவாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். நாம ஏற்கனவே சிந்திச்ச சிவபோக சாரம், ஏற்கனவே இந்த நூல் பார்த்திருக்கின்றோம். நூத்தி முப்பத்தி ஐந்து பாடல்கள் கொண்ட ஒரு அற்புதமான நூல். இப்போது நமக்கு நமது சிந்தனைக்கு பெருமான் கொடுத்து அருள் செய்திருக்கின்ற சொக்கநாத வெண்பா. இது வெண்பா, நூறு பாடல்கள் கொண்டது. அதை அதுக்கப்புறமா பார்க்கலாம். சிவபோக சாரம், சொக்கநாத வெண்பா, முத்தி நிச்சயம், திரிபதார்த்த ரூபாதி தசகாரிய அகவல், சோடச கலா பிராசாத ஷட்கம், சொக்கநாத கலித்துறை, ஞானப்பிரகாச மாலை, நவமணி மாலை என்று சொல்லப்படுகின்ற எட்டு நூல்களுடைய தொகுப்பு தருமை ஆதீனம் இன்று வெளியிட்டு அது மிக அழகான சிறப்பான ஒரு அஹ் கண்டிப்பாக நமது அம் புத்தகத்திலே புத்தக சாலையில இருக்க வேண்டிய ஒரு நூலாக இது அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். இதுல பாத்தீங்கன்னா சிவபோகசாரம் நாம ஏற்கனவே சிந்திச்சிருக்கிறோம். முத்தி நிச்சயம் இந்த நூலுக்கு உரையாசிரியர் யார் அப்படின்னா வெள்ளியம்பல தம்பிரான். அதாவது கற்பனை களஞ்சியம் சிவபிரகாசருக்கு தமிழ் சொல்லி கொடுத்தவர். நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் கற்பனை களஞ்சியம் சிவபிரகாசருடைய வரலாறு நாம சிந்திச்சிருக்கும் போது பார்த்திருக்கிறோம். வெள்ளியம்பல தம்பிரானுடைய உரையில இருந்தே அவருடைய தமிழ் ஆளுமை ஆளுமை என்னங்கிறது நமக்கு தெரியும். அதாவது அதை படிக்கும்போது பாடல் கூட லேசா விளங்குற மாதிரி இருக்கும், உரை சுத்தமா நமக்கு விளங்காது. அந்த அளவுக்கு ஆழமான தமிழாக இருக்கும் முத்தி நிச்சயத்திற்கு. அதே மாதிரி திரிபதார்த்த ரூபாதி தசகாரிய அகவல், அதாவது தசகாரியத்தை வந்து மூன்றாக சொல்லும் வழக்கம் இருக்கு, ஆறாக சொல்லும் வழக்கம் இருக்கு, பத்தாக சொல்லும் வழக்கம் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா முப்பது பாடல்களாக விரித்து சொல்லியிருப்பார் நமக்கு. அற்புதமான நூலாக இருக்கும் இந்த தசகாரிய அகவல். அதையும் பெருமானுடைய கருணை இருந்ததுன்னா கண்டிப்பா அதையும் நாம எடுத்து சிந்திக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் சோடசகலா பிராசாத ஷட்கம் என்ற ஒரு நூலும் சொக்கநாத கலித்துறை என்ற ஒரு நூலும் மிக அற்புதமான நூலோடைய ஒரு குறிப்பாக பார்க்கின்றோம். அதே மாதிரி ஞான பிரகாச மாலை. இந்த ஞான பிரகாச மாலை என்பது குருநாதர் மேல் இவர் பாடி அருளி செய்தது. அதே மாதிரி நவமணி மாலை. இப்படி எட்டு நூல்கள் நமக்கு குருநா குருமுதல்வர் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த எட்டு நூல்களைத்தான் நாம ஆஹ் பண்டார சாத்திரமாக வழங்கி வருகின்றோம். அதாவது தருமை ஆதீனத்தின் பண்டார சாத்திரமாக இதை பார்க்கின்றோம். திருவாவடுதுறை ஆதீனத்திற்கும் பண்டார சாத்திரங்கள் இருக்கு. பதினான்கு நூல்கள் இருக்கு, ஒரு தொகுப்பாக இருக்கின்றது. பெருமான் கருணை துணை நின்றால் கண்டி, ஏன்னா இரண்டு ஆதீனங்களும் நமக்கு இரண்டு கண்கள் போல. ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய அந்த செய்து கொண்டிருக்கக்கூடிய பல பல காரியங்கள் நீங்க பாத்தீங்கன்னா சைவத்திற்கு மிகப்பெரிய தொண்டாற்றி வருகின்றார்கள். அவர்கள் இரு இரண்டு ஆஹ் அந்த இரண்டு மட மடத்தின் புத்தகங்களையும் நமக்கு சிந்திப்பதற்கு பெருமான் வாய்ப்பு கொடுத்தால் அது நம்மளுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். சரி, இப்ப சொக்கநாத வெண்பா, அதாவது இது வந்து நூறு வெண்பாக்களை கொண்டது. ஒரு பாட்டுக்கும் இன்னொரு பாட்டுக்கும் எந்த விதத்திலையும் தொடர்பு இருப்பதாக தெரியாத அளவுக்கு இந்த பாடல்கள் அமைந்திருக்கும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நாள் சிவபூசையின் போது சொக்கநாதா சொக்கநாதா என்று சொக்கநாத பெருமானை உருகி போற்றி துதித்து பாடிய பாடல்கள் என்பதனால அன்றைய அனுபவ பொழிவாகத்தான் இந்த நூறு பாடல்கள் நமக்கு கிடைச்சிருக்கே ஒழிய, அதாவது நூறுன்னு சொல்ல முடியாது, தொண்ணூத்தி நான்கு பாடல்கள் பிற்சேர்க்கையாக ஒரு ஏழு பாடல்கள் அமைந்திருக்கு. சில ஆன்லைன் ரீசோர்சஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த முதல் பிற்சேர்க்கையை தான் முதல் பாடல்களாக போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளதை தான் மத்த பாடல்களாக வச்சிருக்கிறாங்க. ஆனா நாம வந்து இப்ப சிந்தனைக்கு எடுத்திருக்கிறது தருமை ஆதீனத்தோடைய பதிப்புல இருந்தே எடுத்திருக்கிறோம். அதனால இந்த ஆன்லைன் ரீசோர்சஸை விட்டுட்டு நமக்கு தருமை ஆதீனத்துல எப்படி பதிப்பிட்டு இருக்கின்றார்களோ அந்த அமைப்பில் அந்த முறைமையில் தான் நாம இப்ப போக போறோம். தொண்ணூத்தி நான்கு பாடல்களை முதல்ல சிந்திச்சுக்கிட்டு நம்மளுக்கு நேரம் இருக்கும் பட்சத்துல மித்த ஏழு பாடல்களையும் நாம சிந்திக்கலாம். இது வந்து சொக்கநாத மதுரையில இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமான் மேல் பாடி அருளி செய்த சொக்கநாதா சொக்கநாதா என்று தனது ஆதங்கமாக வெளிப்பட்டு வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய பாடல்களாக பார்க்கின்றோம். அனுபவ புழிவாக நாம பார்க்கின்றோம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர் செய்த பேசா அனுபூதி மற்றும் சிவஞான சித்தியார் போன்ற நூல்களுடைய குறிப்புகளையும் நாம இந்த நூல்ல பார்க்க முடிகின்றது. அது ஒரு சிறப்பு அம்சம். அப்படிதான் இப்போ நாம என்ன பண்ண போறோம்னா தினம் ஒரு பாடலாக எடுத்து அடுத்த தொண்ணூத்தி ஏழு நான்கு நாட்கள் தொண்ணூத்தி நான்கு நாட்களுக்கு ஒவ்வொரு பாடலாக எடுத்து அன்றைக்கு முழுவதும் அந்த பாடல் சிந்தனையிலேயே இருப்பதற்கு பெருமானின் கருணை நமக்கு துணை நிற்க வேண்டும். எப்படின்னா காலையில ஓதுவாரையா மிக அழகாக இதை பாடி கொடுத்திருக்கின்றார்கள், அது வந்துரும். அதற்கு பிறகு யார் யார் இந்த பொழிவுகளை நமக்கு கொடுக்கிறாங்களோ எல்லாருடைய பொழிவும் அந்த அன்னைக்கு முழு நாளும் நமக்கு பதிவிடப்படும். அதாவது இந்த நூலை நாம் அழ ஆழமாகவும் இன்னும் அதிகமாக உள்வாங்குவதற்கும் ஏற்ப பல, இப்ப வந்து ஒருத்தரே வந்து நூறு பாடல்களுக்கும் நாங்க பொழிவுரை சொல்றோம் அப்படின்னாலும் நாம் அதை எடுத்துக்கிறோம். ஒரு பாட்டு ரெண்டு பாட்டுக்கு சொல்றோம் அப்படின்னு சொன்னாலும் நாம் அதை எடுத்துக்கிறோம். முழு நாள் அந்த பாடல் சிந்தனையிலேயே, ஏன்னா ஆஹ் இது வந்து அனுபவ பொழிவா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அனுபவத்துல நமக்கு ஒரு சதவிகிதம் வந்தா கூட பெரிய, அதுவே பேராசைதான். ஆனா அந்த ஒரு சதவிகிதமாவது நமக்கு சாமி கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தினால இந்த ஒரு ஏற்பாடு. அப்ப நாளையில இருந்து ஒவ்வொரு பாடலாக நாம் சிந்தனைக்கு எடுக்க போகின்றோம். அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா முதல் நாள் முதல் பாடல் அந்த மாதிரி இரண்டு, அதாவது அக்டோபர் ரெண்டாம் தேதியிலிருந்து நாம இதை தொடர்ந்து சிந்திப்பதற்கு பெருமானின் கருணை துணை நிற்க வேண்டும் என்று பெருமானின் திருவடிகளுக்கு விண்ணப்பத்தை வைத்து இந்த அறிமுக உரை, அதாவது இந்த நிகழ்வு பத்தினதும் இந்த நூல் பத்தினதும் அதே நேரம் அதே நேரம் குருநாதர் பத்தின ஆஹ் அறிமுக உரையையும் நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். இந்த நூல்களை நமக்கு கொடுத்து இன்றளவும் மிகப்பெரிய சேவை செய்து வரக்கூடிய இரு பெரு ஆதீனங்கள், அதாவது தர்மபுரம் ஆதீனம் மற்றும் திருவாவடுதுறை ஆதீனத்தின் ஆஹ் குரு குருமார்களுக்கும் அதை ஸ்தாபகரம் செய்த நம்மளுடைய குருநாதர் எல்லாருடைய திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இந்த நூலை நமக்கு கொடுத்த அண்ணாமலையாருடைய திருவடிகளுக்கும் மனம் மொழி மெய்களால் வணக்கங்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கி கொண்டு இந்த நூல் சிந்தனைக்குள்ளால நாம் இன்றில் இருந்து பயணிக்கலாம் என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடை பெற்றுக் கொள்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.